ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று மார்ச் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி மூணு நாற்பத்தஞ்சு காலை வரை ஏகாதேசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூணு நாற்பத்தி ஒம்பது காலை வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரம், யோகம் சிவம் ரெண்டு ஐம்பத்தி மூணு இரவு வரை, அதன் பின் சித்தம், கரணம் பவம் நாலு முப்பத்தி ஒன்று இரவு வரை, பிறகு பாலவம் மூணு நாற்பத்தஞ்சு காலை வரை, பிறகு கவுளவம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால், மேல்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை எட்டே கால்லேருந்து ஒம்பது மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, குளிகை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, யமகண்டம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. இன்றைக்கு கரணம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி, சூரிய உதயம் ஆறு பத்தொம்போதுக்கு, சந்திராசிரமம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம். இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் ராகு சூரியன் சுக்கிரன் அமைப்பு இருக்கிறது. இன்றைக்கு தேய்பிறை ஏகாதசி, திருவோண விரதமும் கூட சர்வ ஏகாதசி. சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய தோல்கினிய நாள் பவனி. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய உயர்வை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மேஷ ராசி. அன்புக்கு பாசத்துக்கும் ஏங்கி நிற்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி என்ன அமைப்பு இருக்கப்படுது? அடுத்தவங்கக்கிட்ட நீங்கள் அன்பு இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து அது ஓரளவுக்கு மீறி போச்சுன்னா என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த அன்புக்கு பாத்திரமானவர்களாக, நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். இது ஒரு கவனம் எச்சரிக்கையும் இருக்கும். உங்கள் மேலே அன்பு செலுத்துகிறவங்க மேலேயும் அந்த ஒரு வேர்த் இருக்கான்னு பாருங்கள். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே அந்யோன்யமாக இருக்கக்கூடியவங்க, சந்தோஷங்களை கூடக்கூடிய கா காலகட்டத்திலாக இருக்கக்கூடியவர்களாக மேஷ ராசிக்காரங்க உண்டு.
மேஷத்துக்கு இனிய மாற்றங்கள் நடைபெறும், சந்தோஷங்கள் ஏற்படும், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு புது தெம்பு இருக்கும், புது விஷயங்கள் நடக்கும், புது ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல மிகுதியான நம்பிக்கை உங்கள் மேலே பிறக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமானோட வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமான் வழிபாடு நல்லது. நன்றி. ரிஷபராசிக்காரன் தனப்பிராப்தம் உண்டாகும், நிறைய பொருள் செல்வம் அப்படிங்கிறது ஏற்படும். தானிய உறவு, தானிய சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். பணம் பல வழியில் வரும். உங்களுக்கு மிகுந்த பிராப்தத்தை ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். வெற்றிகள் உண்டாகும். புது முயற்சிகள், ஏற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுறதும் பெருமாளை வழிபடுறதும் நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நன்மை தீமைகள் கலந்து நடக்கக்கூடியதாகும். ஆனால் பொருளாதார வகையில் ஏற்றத்தை மட்டும் கொடுக்கும். நன்றி. மிதுன ராசிக்காரங்க எதிர்ப்புகள் உண்டாகும், மகிழ்ச்சி தருவக்கூடியதாக இருக்கும். அனைத்து வகையிலுமே உஷாராக இருக்கக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். மிதம் என்னைக்கு ஒரு துணிவை எதிர்கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய மனத்தெம்பு, மன விஷயத்தில் தைரியம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரங்களை இன்றைக்கி பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி. கடக ராசிக்காரங்க வெற்றிகள் அதிகரிக்கப்படும். வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டு கண்டிப்பாக கொடுக்கும். சந்தோஷங்கள் குவியும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். கவ அதாவது ஒரு சில நேரங்களில் போராடி வெற்றி பெறக்கூடியதாக கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக உங்கள் வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல நிறைய காம்படிஷன் நடக்கும். கடகராசிக்காரங்க முயற்சிகளாகவும் வெற்றிகள் பெறக்கூடியதாக இருக்கும். இன்னும் பத்தே நாள் கூட இல்லை, ஒரு நாலு நாள் தான் கடகராசிக்கு அப்புறம் முழுவதுமான அஷ்டம சனி விலகலை சந்தோஷமாக நீங்கள் பார்க்கப்படுவீர்கள். உங்கள் தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்ததுன்னா எல்லா பொருளாதார வகையில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக சந்திப்பீங்க. நன்றி. சிம்ம ராசிக்காரங்க கவலைகள் அதிகரிக்கும். கவலைப்படுறீங்க, கவலைப்பட்டு உங்கள் கஷ்டத்தை அதிகப்படுத்திக்கிறீங்க. கவலைகளிலிருந்து நீங்கள் வெளிவரணுன்னா முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். சங்கடங்கள்லேருந்து நிவர்த்தி பெறக்கூடியதாக இருக்கும். கவலைகள் உங்களை விட்டு போகக்கூடியதாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு முதல் விஷயம் என்னன்னா, இந்த அஷ்டம சனியை கடக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். மன ரீதியான போராட்டத்தை விஷயங்களை பார்ப்பீர்கள். சிம்மராசிக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு முழு விடுதலை ஆகக்கூடியத இந்த காலகட்டம். ஆனாலும் ரொம்ப அஷ்டம சனியோட தாக்குதல் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை ரொம்ப பார்த்து பார்த்து கவனமாக முடிவெடுக்கணும் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க முழு முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நிறைய போராட வேண்டியதாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடியதாக இருக்கும், வெளியூர் செல்லக்கூடியதாக இருக்கும். நன்றி. கன்னிராசிக்காரங்க ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், மிகப்பெரிய ஒரு மனமாற்றங்களை உண்டாக்கும், சந்தோஷங்களை உருவாக்கும், முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய பிம்பங்களில் நீங்கள் முன்னேறி வருவீர்கள். வெற்றி உங்கள் வசமாகும். எல்லா துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. கன்னிராசிக்காரங்க பொறுமை நிதானம் மட்டும் கடைபிடிக்கணும். அது ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த டேலண்ட், ஸ்பெசிஃபிக் டேலண்ட் இருக்கக்கூடிய விஷயங்களை கன்னிராசிக்காரங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு முழு முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடியதாக ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. துலாம் ராசிக்காரங்க ஊக்கம் அதிகரிக்கும், செயல்களில் வீரியம் ஏற்படும். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருப்பீங்க, கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பீங்க. அது உங்களுக்கு மேஜர் பிரச்சனையாயிடும். அப்போ உங்களை யாராவது மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போவீங்க. துலாம் ராசிக்காரங்க என்ன ப்ளஸ்ஸுனா யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், என்ன ஆட்டிடியூட் பண்ணால் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு திறன் உள்ளவர். அதனால் அந்த வச்சு தான் நீங்கள் வாழ்க்கை முறையை ஓட்டிகிட்ருக்கீங்க. இப்போ அந்த அதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நாள் உங்களை ஒரு இன்ட்ரெஸ்ட் போக்கில் கொண்டு கொண்டு போகணும். அப்போ தான் நல்லா இருக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களில் பயங்கரமான முன்னேற்றத்தை தரக்கூடியதாக கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம் இன்னைக்கு அவசியம். கொஞ்சம் ஏறுமுகமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செய்தொழிலில் ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் உற்றார் உறவினர் வருகை கொஞ்சம் மன அமைதியை கொடுக்கும், சங்கடத்தை நிவர்த்தி பண்ணும், ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. முருகப்பெருமானுடைய வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். நன்றி. தனுசு ராசிக்காரங்க ஓய்வு அதிகரிக்கும். சில சூழலில் சில மா விஷயங்களை ஏற்படுத்திக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துக்கணும் உங்கள் லைஃப்பில்.
ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்துலாம் இப்போ வெளியில் வருவீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நல்ல ஆக்கங்களை ஊக்கங்களை கொடுக்கக்கூடியதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. தனுசு குருவுடைய நட்சத்திரம், குருவுடைய ராசி அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்லேயே நீங்கள் குரு வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமைகளில் ஏகாதசி கும்பிட்றது நல்லது. பெருமாளை வழிபடுறது நல்லது. நன்றி. மகர ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா மறதி அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் யோசித்து செயல்படணும் எல்லாத்துலேயுமே. மகர ராசிக்கு முழு முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியதாகவும் இருந்தாலும் கொஞ்சம் சோதனையை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். மாணவர்கள் படிப்புல சுறுசுறுப்பு உண்டாகும். உங்களுடைய வெற்றி நிதர்சனமாகும். கடவுளுடைய திருவருள் அப்படிங்கிறது கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நல்ல பிராப்தம் உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய முழு அருள் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சிவபெருமானை வழிபடுறதெல்லாம் வச்சுக்கணும். நிறைய முன்னேற்றங்களை கருவது கடுமையாக உழைக்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு பாதி பலனை அது கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை உண்டாக்க பெருமாள் வழிபாடு நல்லதை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பரிசு வெகுமதி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தால் ஆசை விஷயங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. நிறைய ஏற்றங்களை மாற்றங்களை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றிகள் உங்கள் வசமாக போகிறது. நிறைய தொழில் விரக் விரக்தி ஏற்பட போகிறது. தனப்பிராப்தம் ஏற்பட போகிறது. சங்கடங்கள் தீர்க்க போகிறது. கும்பராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு உறவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு முன்னேற்றத்துக்கு பல வழியில் பல விஷயங்கள் நடக்க போகிறது. பொருளாதாரத்தில் நிறைய மேன்மை நிலை அப்படிங்கிறது ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது, சிவனை வழிபடுறது நன்மையை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க நேசம் அதிகரிக்கும். உங்களுடைய மக்களோட நேசம் இருக்கும். சங்கடங்கள் நிவர்த்தியாகும். வெற்றிகள் குவியும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றம், தொழிலில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது எல்லாத்தையும் கலந்தாய்வு கலந்தாய்வு செய்து பிறகு முடிவெடுப்பது நல்ல மாற்றங்களை ஏற்படும், முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் பாதகமான சூழ்நிலையிலேருந்து சாதகமான சூழ்நிலைக்கு கொண்டு போவீங்க. மீனராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிபருக்கு கடினமாக உழைக்க வேண்டும் அப்படிங்கிறது தவிர வேறு ம விஷயங்கள் இல்லை. நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.